நம்ம சேனலை பார்க்குறவருக்கும் நண்பர்களே, சிவாஜி சார் கூட நிறைய நடிகைகள் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா கே ஆர் விஜயா, பத்மினி, ஜெயலலிதா, மஞ்சுளா, வாணிஸ்ரீ இப்படி நிறைய பேர் வந்து சொல்லலாம். இந்த எல்லா நடிகைகளுமே ஜோடியாக மட்டும்தான் நடிச்சிருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ பத்மினி எடுத்துட்டீங்க அப்படின்னா சிவாஜி சார் கூட ஜோடியாகவும் நடிச்சிருக்காங்க, அண்ணன் மனைவியாக நடிச்சிருக்காங்க, தம்பி மனைவியாக நடிச்சிருக்காங்க. இப்படி நிறையவே கேரக்டரில் இவங்க வந்து நடிச்சிருக்காங்க.
இதே வார்த்தையை எத்தனை பெண்கள் கிட்ட சொல்லிருப்பீங்க?
அப்படி இருக்கும்போது சிவாஜி சார் கூட ஒரே ஒரு நடிகை மட்டும் அக்கா, தங்கை, முறைப்பெண், மனைவி, மகள் அப்படின்னு சொல்லி ஐந்து உறவு முறைகள்லையும் நடிச்சிருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? உங்களால் இதை ஏற்றுக்க முடியாதுதான். பட் முன்னர் காலகட்டங்களில் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கவும் செஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் யார் அந்த நடிகை, எந்தெந்த படங்களில் சிவாஜி சார் கூட இந்தந்த கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காங்கன்றதான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு சிவாஜி சாரோட ரசிகராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. ஓகே, வாங்க பார்க்கலாம். முதல்ல அந்த நடிகை யாருன்றதை பார்த்துடலாம். இவங்க யார் அப்படின்னா சி ஆர் விஜயகுமாரி. இவங்களுடைய ஒரு நேட்டிவ் பற்றி பேசணும் அப்படின்னா இருபத்தி ஏழு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தான் பிறந்திருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பதினேழு வயசுலேயே சினிமாவுக்கு நடிக்க வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய வளர்ச்சியின் காரணமாக முன்னாடி மிகப்பெரிய டாப்பில் இருந்த நடிகர்களுடைய படங்கள்லையும் நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இவங்களுக்கு கிடைச்சிது. இவங்க தாங்க சிவாஜி சார் கூட அந்த ஐந்து முறைகள்லையுமே நடிச்சிருக்காங்க. இப்போ எந்தெந்த படங்கள்ல எந்தெந்த முறைகள் நடிச்சிருக்காங்கன்றதை பார்க்கலாமா? நம்பர் ஒன்று, சிவாஜி சார் நடிப்பில் முக்தா சீனிவாசன் இயக்கத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் அன்பை தேடி. இந்த படத்தில் சிவாஜி சாருக்கு ஜோடியா ஜெயலலிதா நடிச்சிருப்பாங்க. சிவாஜி சாருடைய அக்கா கேரக்டரில் விஜயகுமாரி நடிச்சிருப்பாங்க.
திருஷ்டி சுத்திரியா உன் தம்பிக்கு திருஷ்டி. அது மட்டும் பத்தாது, பெரிய பூசணிக்காய் ஒண்ணு வாங்கி.
இந்த படத்தில் விஜயகுமாரி அவங்களுடைய நடிப்பு ரொம்பவே சூப்பராக வந்து இருக்கும். நம்பர் டூ, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மல்லியம் ராஜகோபால் இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தான் சவாலே சமாளி. இந்த படத்துலையும் சிவாஜி சாருக்கு ஜோடியா ஜெயலலிதா தான் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் சிவாஜி சாருக்கு தங்கையா விஜயகுமாரி நடிச்சிருப்பாங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செவாலே சமாளி படம் பார்த்துருக்குறோம். அதில் வந்து சிவாஜி சாருக்கு தங்கச்சியாக வரக்கூடிய அந்த ஒரு கேரக்டர்ன்றது வந்து கிளைமேக்ஸில் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டர். அப்போ இவங்களோட நடிப்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இவங்களுக்கு ஜோடியாக முத்துராமன் நடிச்சிருப்பாரு. அப்போ இந்த நடிகை யாருன்றது நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. பட் எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது இவங்க தான் விஜயகுமாரி அப்படின்றது வந்து தெரிஞ்சுது. Okay, super. அதுக்கப்புறம் மூன்றாவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு கிருஷ்ணன் பஞ்சு டைரக்ஷனில் உருவான திரைப்படம் தான் குங்குமம். இந்த படத்தில் சிவாஜி சாருக்கு ஜோடியாக நடிகை சாரதா நடிச்சிருந்த நிலையில் விஜயகுமாரி சிவாஜி சாருடைய முறை பெண்ணாக நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான்காவதாக பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் ஃபர்ஸ்ட் டைம் சினிமாஸ்கோப் படமாக வெளியான ராஜராஜ சோழன் திரைப்படம். இந்த படத்தில் சிவாஜி சார் ராஜராஜ சோழனா சூப்பராக கலக்கியிருப்பார். அவங்களுடைய மனைவி சோழமாதேவி கேரக்டரில் விஜயகுமாரி நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பீம்சிங் டைரக்ஷனில் உருவான திரைப்படம் தான் பார் மகளே பார். இந்த படத்தில் சிவாஜி சாருக்கு ஜோடியா சவுகார் ஜானகி நடித்த நிலையில் சிவாஜி சாருடைய மகளா விஜயகுமாரி இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க.
என்ன கையில?
ஒண்ணு இல்லப்பா, லேப்ல டியூப் எடுத்து சின்ன காயம்தான், பயப்பட வேண்டாம்ப்பா.
அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் கேட்ட இந்த ஐந்து படங்களுமே மிகப்பெரிய அளவில் வெற்றியடைந்த திரைப்படங்கள். இப்போ இந்த ஒரு நடிகை சிவாஜி சார் கூட இந்த ஐந்து முறைகள் நடிச்சிருக்காங்க. ஓகேவா? இவங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல இன்டர்வியூஸில் சிவாஜி சாருடைய அக்கா, தங்கை, முறைப்பெண், மனைவி, மகள் அப்படின்ற அஞ்சு உறவுகளிலே நடித்த ஒரே நடிகை நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமை எனக்கு உண்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்களாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்க மட்டும் இல்லைப்பா, இன்னும் சில நடிகைகள்லாம் வந்து இந்த மாதிரி நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுது அப்படின்னா அதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் அந்த கமெண்ட் படிக்கும்போது அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.